அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பத்தாம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை. சிலைகளுக்கு பலியிடப்பட்டவை கடவுளுக்கு அல்ல, பேய்களுக்கே பலியிடப்பட்டவை ஆகும். நீங்கள் பேய்களோடு உறவு கொள்வதை நான் விரும்பவில்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவும் கடவுளுக்கு படைக்கப்பட்ட உணவே என்ற கருத்தில் கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவை உண்டு வந்தார்கள். கொரிந்து நகர திருச்சபை மக்களின் இந்த கருத்து எண்ணம் தவறானது என்பதை சுட்டி காட்டதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளை இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, சிலைகளுக்கு படைக்கப்பட்டவை கடவுளுக்கு அல்ல, மாறாக அது பேய்களுக்கு படைக்கப்பட்டவை என்பதால் சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவை நீங்கள் உண்ணும் போது நீங்கள் பேய்களோடு உறவு கொண்டு வாழ்கிறீர்கள். ஆண்டவரோடு உறவு கொண்டு வாழ்கிற நீங்கள் சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவை உண்டு பேய்களோடு உறவு கொண்டு வாழ்வதை நான் விரும்பவில்லை என்று சொல்லி சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவை குறித்த அழகான தெளிவான விளக்கத்தை கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக பதிவு செய்கிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, ஆண்டவரின் பந்தியில் பங்கு பெறும் நீங்கள் எவ்வாறு சாத்தானின் பந்தியிலும் பங்கு பெற முடியும்? எனவே சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவை தவிர்த்து ஆண்டவரோடு உறவு கொண்டு வாழுங்கள் என்று சொல்லி புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் செய்கிற தவற்றை சுட்டி காட்டி அவர்கள் இந்த தவற்றை விட்டு விலகி வாழும்படி கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக அறிவுரை வழங்குகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பணிபுரியும் நிறுவனங்களில் கூட சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவை கொடுத்து நாம் உண்ணும்படி சொல்வார்கள். அப்பேற்பட்ட சமயத்தில் அந்த உணவை வேண்டாம் என்று சொல்லாமல் அந்த உணவை வாங்கி கொண்டு அந்த உணவை உண்ணாமல் அதை வைத்திருந்து நாம் இல்லத்திற்கு திரும்பி வரும்போது வருகின்ற வழியில் அதை யாருக்காவது கொடுத்து விட வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு மற்றும் ஒரு அழகான சிந்தனையை கொடுக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சிலை வழிபாட்டுக்கு ஒத்த செயல்களாகிய கயிறு கட்டுதல், தாயத்து கட்டுதல் போன்ற செயல்களை தவிர்த்து வாழ்வோம். சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவை உண்பதை தவிர்த்து வாழ்வோம். தந்தையாம் கடவுள் மீதும் ஆண்டவர் இயேசுவின் மீதும் ஆழ்ந்த அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களாய் தந்தையாம் கடவுளையும் ஆண்டவர் இயேசுவையும் இறுக பற்றி கொண்டு வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். சிலைகளுக்கு படைக்கப்பட்டவை பேய்களுக்கு படைக்கப்பட்டவை என்பதால் அதை உண்பதை தவிர்த்து வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உமக்கு ஏற்ற பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.